ஹரீஷ் வந்து விட்டார். எப்படி போனாரோ அப்படியே வந்துட்டாருங்க. காமெடி, அதே ட்ரெஸ்ஸில் அப்படியே வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவனை பார்த்தோன்னே தான் எனக்கு நிம்மதி. நீங்களும் அதை எதிர்பார்த்துருப்பீங்களா, ஹரி என்ன ட்ரெஸ்ஸில் வரான்னு பார்க்கறதுக்கு. இன்னைக்கு அவன் ஸ்கூலில் சில்ட்ரன்ஸ் டே ஸ்பெஷல்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த ஃபோட்டோலாம் அனுப்பியிருக்காங்க. அதை பார்க்க கூட நேரம் இல்லைங்க. வரதுக்கு முன்னாடி தைக்கணுமேன்ட்டு கடகடான்னு தச்சிட்டு இருந்தேன். என்ன மக்களை கட் பண்ணுறதெல்லாம் கட் பண்ணி வச்சிருந்தேன். ஏன்னா இன்னும் 2 நாள் வீட்டில் தானே இருப்பான், அதனால கட் பண்ண விட மாட்டான். தைக்கிறது கூட அவனை பார்த்துட்டு தச்சிருவேன்ட்டு எல்லாம் கட் பண்ணி ஒரு ப்ளவுஸும் தச்சு வச்சுட்டேங்க. ஹரிஷ்மா நல்ல பிள்ளையா வந்திருக்கேன்னு சொல்லு. ஹரி கீழே நின்று பேசிட்டு இருந்தேங்க அந்த அக்கா கிட்ட. பேசாத வாமான்னு அப்படியே இழுத்துட்டு வந்துடும், நிற்க கூட விடலைங்க. அப்படியே என்னை தள்ளிட்டு வந்துட்டான் படியில். சரியான அழகு ஹரி. எல்லாம் எல்லாம் தெரியும். நக்கல் சிரிப்பு சிரிப்பான் அந்தால. ஆமாம், அதை குழம்பு ஊற்றுமா ஊத்துறமா. நான் பேசிகிட்டே இருந்தாலும் உனக்கு அங்கே சாப்பாடு வச்சுட்டே பார்த்தியா தள்ளிக்கும். என் வேலையை நான் பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நீ எப்படி உன் வேலையை பார்க்க அதே மாதிரி அம்மாவும் அம்மா வேலையை பார்த்துட்டு தான் இருக்கே. எல்லாரும் பாய் சொல்லு. ஆ அப்படியே சிரிச்சிருவான்.